சையீது அகமது கபீர் ரிஃபாயி நாயகம் ஒரு பெரிய மகான், ஒரு ஞான மகான். அவங்க போய் தொழுகையில நின்றாங்க. நிக்காக தான், ருக்கு செய்யவும் இல்லை, சுஜூது செய்யவும் இல்லை, நிக்காக தான். பின்னால் எத்தனை பேர் போயிருப்பாங்களே. ஒரு ஷேகு போனா தனியா போவாரு, அவருக்கு பின்னால 40 பேர், 400 பேர், 4000 பேர் போவாங்க. போய் நிக்காங்க. இவர் நிக்காருதான், ரிஃபாயி நாயகம் நிக்காதான். எவ்வளவு நேரத்துக்கு பின்னால போனாக்கள் காத்துக்கு நிற்பாங்க. அவங்களுக்கு புஞ்சாதி புள்ள இல்லையா, தொழில் இல்லையா, வேற வேலை இல்லையா, இருக்குமில்லவா? அப்ப என்ன செஞ்சாங்க? ஒரு ஆள் ஒரு அரை மணித்தியால் ஒரு மணித்தியால் நின்று பார்த்தாரு. அவ ருக்குக்கு போறாப்புல இல்லை. அப்ப அவ என்ன நினைச்சிட்டு நாம போவோம், அங்க பொண்டாட்டி ஜுவம் இல்லையென்று அவர் வைத்தார். இன்னொரு ஆள் கொஞ்ச நேரம் ஒரு மணித்தியாலம் பார்த்தாரு, ருக்குக்கு போறாப்புல இல்லை. அவசரமா நாங்க என்ன செய்யணும், மார்க்கெட்டுக்கு போக வேண்டிய வேலை இருக்குன்னு அவர் வைத்தாரு. ஒவ்வொரு ஆளா கலண்டானுகள். இப்படியே கலண்டு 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 கடைசியில ஒரு 5-10 பேர் மிஞ்சினாங்க. அப்பயும் அவர் ருக்கு போல நிக்காங்க. என்ன இது, போக மாட்டா போல, கதைக்கலாமா? அந்நேரம் போய் பெரிய சேகையா கதைக்கலாமா? அப்ப நாம மெல்ல போவோம். அவங்க என்ன நினைச்சு நாம என்ன செய்யறது? எல்லாரும் போய்த்தானுங்க. 3 மாசத்துக்கு பிறகு போனா பார்த்தா நிக்காங்க. 3 மாசம் போய் பார்த்தா நிக்காங்க தான். இங்க இருந்து ஒரு மரம் உண்டு வேர் விட்டுக்கிட்டே வந்துருந்துச்சு. மரம் வேருடும் தானே, மரம் இப்படி நேராகவும் வேருடும், இப்படி சைட்லையும் வேருடும், ஓரமாகவும் வேருடும் தானே மரம். அப்படி ஒரு மரம் அது அப்படியே வேர் விட்டுக்கிட்டு வந்த உடனே ரிஃபாய் நாயத்திலே கால் வந்து முட்டிச்சு. அந்த வேரில் வேறு முட்டிச்சு ரிஃபாய் நாயத்துடைய காலில். அப்ப அதுக்கு புத்தி அருகி இது ரிஃபாய் நாயகம் தொழுதுட்டு இருக்காங்க, அவங்களோட கால் இது, நாம சைட்டால போவோம்னு மாறி அப்படியா போவோம். அது போகல. வேற என்ன செஞ்சுச்சுன்னா காலை துளைச்சிச்சு. துளைச்சி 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 காலுக்கு இந்த பக்கம் வேறு வந்து அது போகுது. 3 மாசத்துக்கு இடையில காலை துளைச்சிட்டு அந்த பக்கம் போயிட்டு வேறு காலு உள்ளதான் போகுது. இவர்கள் ருகு போகாம நிற்காத. 3 மாசத்துக்கு பிறகுதான் ஒரு கட்டத்தில், அது எத்தனை நாளையால் என்று தெரியல, 3 மாசம் கழிந்த பிறகுதான் ருக்குவுக்கு போய் சுஜூதுக்கு போய் அந்த தொழுகையை முடிச்சாங்க.